இங்கே பாருங்க மக்களே, நெல்வாழை மேய்ஞ்சிருக்கு. இது ஃபாரஸ்ட்டு மட்டும் ஒரு டி ஒரு நடவடிக்கை எடுக்கலை. கலெக்டர் ஆஃபீஸில் கொடுத்து நம்மளுக்கு ஒரு மரியாதை இல்லை. எங்கே பாருங்கள், நைட்டு மேய்ச்சிருக்கு, காலையில் வந்திருக்காங்க. காலையில் வரல, சாயங்காலம் வந்திருக்காங்க. பாருங்க, மொத்தத்தில் இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டை நம்ம ஊரில் வந்து வேணாம்னு பற்றி விடணும். நம்மளே பற்றினோம்டா இருக்கு. இங்கே பாருங்க, ஒரு ஏக்கர் மேய்ஞ்சிருக்கு. இதுக்கு கலெக்டர் ஆஃபீஸு, இதுக்கு ஃபாரஸ்ட்டு, இவனுங்களுக்கு தெண்டத்துக்கு நம்ம சம்பளம் கொடுக்க நம்மகிட்ட கேட்கான், மாமா ஆனை எங்கே வந்திருக்கு, இவனுக்கு என்னத்துக்கு நம்ம போட்டிருக்கோம்? பாருங்க எவ்வளோ மிச்சிருக்குன்னு. ஒரு ஏக்கர் சோழியை பெருக்கிருக்கு. இங்க பாருங்க, நம்மகிட்ட கேட்காங்க, மாமா ஆனை எங்கே வந்துச்சுண்டு. இதுக்குன்னா நம்மளும் மண்டே பெட்டிஷனும் போட்டிருக்கோம், கலெக்டரும் அப்படி தான் பிள்ளைக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்க, இதைய பாருங்க. லட்சக்கணக்கில் செலவழிச்சிட்டு கருது வர்ற டயத்தில் மிதிச்சா என்ன செய்வாங்க? இங்கே பாருங்க, பாருங்க மேய்ஞ்சிருக்கு. எடுத்துக்கிட்டே வந்துக்கிட்டே தான் இருக்கேன் வீடியோ. பாருங்க, இன்னும் ஃபாரஸ்ட் வருது. ஃபாரஸ்ட்டு கேட்டால் ஐயா ஸ்பெஷல் கோடு இருக்கேன், இன்னும் அடுத்த கோடு விட்ருக்காங்கன்னு தெரியல. பாருங்க, மிதிச்சு இதுக்கு ஒரு ஆஃபீஸு, இதுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட்டு. இல்லை வேலை வேணான்னு எழுதி கொடுத்தாலும் நம்மளால் தேர்ந்தெடுத்துடலாம். இங்கே பாருங்க, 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 அந்த வயலில் வடக்கு மீச்சு வந்துருக்கு, தெற்கு வயலில் பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஏழு வயலில் மிதிச்சு எப்படி அவர் சம்பளம் வாங்கி ஆஃபீஸில் உண்டு எங்கே பத்து ரெண்டு நம்ம கேட்கணும். நானும் போன அடிக்க எடுக்க மாட்டேங்காங்க டிபார்ட்மெண்ட்லேருந்து. அண்ணா பற்றி தான் அண்ணா பற்றிட்டு இங்கே பாருங்க, கால் தட்டுற மாதிரி. நான் வடக்கு மிதிச்சு என்ன மிதிச்சு போட்டு போய் நாத்தாங்கல்ல மிதிச்சு.
பாருங்க, கிழக்கையும் மீச்சிருக்காது. படையெல்லாம் என்னத்துக்கு வனத்துறை அதிகாரியாக ஏன் போட்டிருக்காங்கன்னே தெரியல. நேரம் வர ஒரு நாளும் அவங்க ஆணையை பற்றின மாதிரி தெரியல. ஃபாரஸ்ட் ஆட்டா ஸ்பெஷல் இருக்காரு, என் கண்ணில் மாட்டேன். ஸ்பெஷல் எங்கே இருப்பார்? சம்பளத்தை வாங்கிட்டு வீட்டில் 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 வந்து கிடக்கானுங்க. காட்டு காடு தான் அங்கேருந்து வந்து கருப்பட்டி சீமா வயல் மேஞ்சிருக்கு பாருங்க. காடு வந்து எனக்கு தான் ஒரு ஏக்கர் சோழி முடிச்சிருக்கு. சரி, நம்மளாம் யாரை சோழியை முடிக்கணும்னு பார்ப்போம். இப்படி மிதிச்சா என்ன செய்வீங்க? டிபார்ட்மெண்ட்டும் அலட்சியம், ஐஏஎஸ் கலெக்டர் ஆஃபீஸரும் அலட்சியம் தான், திமுக ஆட்சியும் அலட்சியம் தான். வந்திருக்க பாருங்க, சும்மா ஓட்டு கட்டு வரானுவன். இந்த ஒரு ஆணையை வரட்ட முடியலை. இங்கே பாருங்க, வேறதை பிடிங்கி போட்டுருக்க பாருங்க. பூரா வட்டிக்கு வாசிக்கு நகையை வச்சு நட்டு நான் உண்டா காட்டில் எங்கே இருங்க. இந்த அட்டூழியத்துக்கு ஒரு விடிகாலம். தென்காசி மாவட்டத்தை மாதிரி ஒரு மானங்கெட்ட மாவட்டம் எங்கேயும் கிடையாது. எல்லாருமே திருடர்கள் தான் இங்கே. சம்சாரிக்கு சப்போர்ட்டுக்கு ஒன்றும் கிடையாது. பாருங்க, மீதிச்சு என்ன ஒரு கொள்ளையாக இருக்குது. சரி, அல்லா பெரியவன். இன்றைக்கி யாருக்கு நான் அழிக்குன்னு பார்ப்போம். நம்மளுக்கு அழிச்சோமா அடுத்த ஆளுக்கு அழிக்காமல் இருந்தால் ரைட்டு. இவங்க கவனக்குறவோ, நம்ம ஊரில் ஒரு ஒற்றுமை கிடையாது. ஒற்றுமை போகவே மாட்டோம். அதனால இவ்வளோ பிரச்சனை. இங்கே ஃபாரஸ்ட்டு போய் சொல்லலாம், ஐயா அங்கே வந்துட்டு போன் அடித்து சொல்லலாம். அந்த ஆள் உறங்கிக்கிட்டே டூட்டியில் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வாங்கிட்டு இங்கே ஒன்றும் பார்க்கறது கிடையாது. அன்றைக்கி நாலு மணிக்கு வரட்டுதாங்களாம் ராய்ராட்டில். நைட்டு வரட்டுவாங்க. அன்றைய பகல் வாட்டு போட்டாக்கள் நின்றுமோ. பாருங்க, உள்ளேனா திண்டு மேய்ஞ்சிருக்கதை.